Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், கிரிக்கெட் பேசலாமா? டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் அடிலைட்டில் வர வெள்ளிக்கிழமை pink ball test match. Yes, அப்படின்னா நிறைய நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவங்களுக்கு சில எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். பிங்க் பால் டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப நாளாக க்ரௌடே வர்றதில்ல, டே மேட்ச்னால நைட்லேயே வச்சாதான் முடியும்னு பல பால்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ரொம்ப வருஷமாக. கடைசியாக நம்ம ஒயிட் பால் பார்த்துருப்பீங்க ஒன் டே T20யில். டெஸ்ட் மேட்ச்சில் இந்த மாதிரி பால் பார்ப்பீங்க, டே டெஸ்ட் மேட்சஸ்லாம் ரெட் பால். அண்ட் இந்த பால் இங்கிலாந்தில் வந்து இது வந்து டியூக் பால், அதுதான் மேனுஃபேக்சரர். ஆஸ்திரேலியாவில் வந்து இது கொக்கோபோரா, வேற இந்தியாவில் எஸ்ஜி மேனுஃபேக்சரிங். ஒவ்வொரு இடத்துல அது அந்த சீம் பொசிஷன் வேறு மாதிரி இருக்கும். பட் வெயிட் வந்து ஐசிசி ரூல் படி அது தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஸ்விங் ஆகும். இப்போ பிங்க் பால்ன்னும் போது ராத்திரியில் வந்து அது தெரியணும், ஸ்பெஷலி ட்வைலைட்டில் அங்கே தான் பிரச்சனை ஆகும். அந்த டே முடிஞ்சு நைட்டு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த லைட் வர நேரத்தில் very very big challenge test match விளையாடுறது பேட்ஸ்மேனுக்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சு. அது ஒரு உதாரணம் தான். இந்தியா லாஸ்ட் டைம் போனப்போ இதே அடிலைட்டில் 36 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அந்த டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சிட்டோம், அது வேறு. ஆனால் அந்த டெஸ்ட் மேட்ச்சில் 36 all out, can you believe? அடிலைட்டில். ஆமாம், day night test match 2020 4 வருஷம் முன்னாடி தோத்தா. இந்தியா இது வரைக்கும் 4 வாட்டி விளையாடி இருக்கு டெஸ்ட் மேட்ச் பிங்க் பால். அதில் 3 ஜெயிச்சிட்டாங்க, 1 தோத்தாங்க. 1 தோத்தது இதுதான், இந்த 36 ஆல் அவுட் அடிலைட்டில். பாக்கி 3 ஜெயிச்சது இங்கிலாந்துக்கு எதிராக அகமதாபாத்லேயும், பங்களாதேஷுக்கு எதிராக கல்கட்டாலையும், ஸ்ரீலங்காவுக்கு எதிராக பெங்களூர் ஜெயிச்சாங்க. இதில் இருந்து என்ன தெரியுது? எல்லாம் ஹோமில் ஜெயிச்சிருக்கோம், அவையில் ஜெயிச்சதே இல்லை. ஏன்னா பிங்க் பால் வந்து ரொம்ப மூவ் ஆகும் நைட் டயத்தில் பால் ஸ்விங்கிங் சொல்கிறேன். ஏன்னா இன் ஸ்விங்கோ அவுட் ஸ்விங்கோ, ஸ்பெஷலி மிச்சல் ஸ்டார்க், பேட் கமின்ஸ்லாம் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அண்டர் லைட்ஸ் விளையாடுறது ரொம்ப கஷ்டம். Big challenge for batting, toughest challenge தான் அவங்களுக்கு. சீம் பொசிஷனை பிடிக்கிறது தான் டெலிவரி பண்ணும்போது பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க லைஃப் ஃபுல்லாகவே ரெட் பால்லையும் ஒயிட் பால்லையும் பார்த்து பழக்கப்பட்டவங்க. Pink ball it will trouble, but nevertheless எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். rohit சர்மா, virat கோலி, ஜஸ்வால்லாம், கில்லு எல்லாம் பார்க்கலாம். பிக்கிங் சீம் பொசிஷன் மட்டும் கரெக்டாக பிக் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது பால் ரிலீஸ் அப்போ. ஸோ பாலோட இதெல்லாம் சொல்லிட்டேன். ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் 295 ஜெயிச்சோம் இல்லையா பெர்த். ஆஸ்திரேலியா வந்து பிங்க் பால் டெஸ்ட்டு தோத்ததே கிடையாது. ஆமாம், இந்த அடிலைட்டில் 7 வாட்டி விளையாடுறது 7 வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸு. நீங்கள் டெஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க் பாலில் ஜாஸ்தி இந்தியாவுக்கு ரன் எடுத்தது virat கோலி தான். 277 ரன் எடுத்திருக்காரு பிங்க் பால் டெஸ்ட்டில். 4 மேட்ச் விளையாண்டாரு, 46.16 ஆவரேஜ். அடுத்தது rohit சர்மா 173 ரன்ஸு, 3 மேட்ச் தான் விளையாண்டாரு, 43.25 அவரோட ஆவரேஜ். யார் ஜாஸ்தி விக்கெட் எடுத்தான்னு கேட்பீங்க. பிங்க் பாலில் ஜாஸ்தி விக்கெட் தான் நம்ம அஸ்வின் தான், ரவி அஸ்வின் 18 விக்கெட் 4 மேட்ச்சில். அக்சர் பட்டேல் அப்புறம் 14 விக்கெட் 2 மேட்ச்சில். அப்புறம் உமேஷ் யாதவ் அவர் ஒரு 16 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு 2 மேட்ச்சில், பேசர். ஓகே, இதெல்லாம் ரெக்கார்டு. ரைட், இப்போ வந்து Rohit Sharma is ready to play. ஏன்னா வார்ம் அப் கேம் விளையாண்டாங்க Australia versus India, 2 day கேமாக ஜெயிச்சிச்சு இந்தியா. அதில் வேறு பெரிய கான்ட்ரவர்சி இல்லை, மீடியாலாம் ரொம்ப கத்திட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியா. ஏன்னா ஸ்காட் பாலண்ட் அவர் போட்டார் அந்த பிங்க் பாலில். அப்போ அவங்களுக்கு தெரியாது ஹேசல்வுட் இன்ஜூரி ஆகிடுவாருன்னு. ஹேசல்வுட் இன்ஜூரி ஆகிட்டனால இவரை தான் ரீப்ளேஸ்மெண்ட்டை போட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது பிங்க் டெஸ்ட் தான் ப்ராக்டிஸ் பண்ணது 2-3 நாள் முன்னாடி இந்தியா ஜெயிச்சது.
அதில் நீங்கள் எப்படி அதில் ஜஸ்வாலி கேஎல் ராகுல் ஓப்பன் பண்ணாங்க, கில்லு வேறு 50 அடிச்சா, rohit சர்மா நம்பர் 4ல் வந்தார், 3 ரன் தான் எடுக்க முடிஞ்சுது. பட் மீடியா என்ன சொல்றது, ஸ்காட் பாலனே எக்ஸ்போஸ் பண்ணிங்க பிங்க் பாலில், அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வெப்பனாக வைக்க வேண்டாமான்னு டெஸ்ட் மேட்ச் அப்போ. அது அவங்க பிரச்சனை. ஏன்னா அந்த டெஸ்ட் வார்ம் அப் கேமில் 10 ஓவர் போட்டார், ஒரு விக்கெட் கூட கிடைக்கல அவருக்கு, 36 ரன் கொடுத்தாரு. ஸோ மீடியா கிரம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க, அது அவங்க பிரச்சனை, அது இருக்கட்டும். நமக்கு ஒரு rohit எந்த நம்பரில் பேட் பண்ண போகிறாரு பெரிய கேள்விக்குறி. ஏன் கேட்பீங்க டக்குன்னு? ஏன்னா ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாடல இல்லையா? ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சதுக்கு மெயின் காரணம் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இந்த செகண்ட் இன்னிங்ஸ். செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடுறது எப்போதுமே கஷ்டம் தான். ஜெஷ்வால் ஒரு 161, கேஎல் ராகுல் ஒரு 77 அடிச்சார். செகண்ட் இன்னிங்ஸ் ஓப்பனிங்கே 200. அதனால தான் லேட்டரான வந்து அக்சலேட் பண்ண முடிஞ்சது. virat கோலி ஒரு 100 அடிச்சார், இஷ்டத்துக்கு ஸ்கோர் பண்ணி 280 சம்திங் ரன்ல ஜெயிச்சிட்டோம் நம்ம. ஸோ இப்போ rohit சர்மா என்ன பண்ண போறீங்க? நம்பர் 3யா? அப்போ நம்பர் 3 கில்லுன்னா கில்லு ட்ராப்பா? ஏன்னா ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் அவர் விளையாடல. அப்போ தேவ்தத் படிக்கலை உட்கார வைக்கணும், அது உட்கார வச்சிடலாம், பிரச்சனை இல்லை. தேவ்தத் படிக்கலை இப்போ உட்கார பண்ண. பட் rohit சர்மா இப்போ ஓப்பன் பண்ணால் கேஎல் ராகுல் எங்கே விளையாடுவார்? rohit சர்மா இல்லை நம்பர் 3 4 5 அப்படி மாற்றணும்னா கடைசியாக rohit சர்மா டெஸ்ட் மேட்ச்சில் ஓப்பனிங் பொசிஷனை விட்டு வெளியில் விளையாண்டு 6 வருஷம் ஆகுது. ஆமாம், 2018 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இன் ஆஸ்திரேலியா நம்பர் 6ல் விளையாண்டார் டெஸ்ட் மேட்ச். ஆமாம், அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அதுக்கு விளையாண்ட மேட்ச் எல்லாமே ஓப்பனிங் தான் அவர். ஸோ அது என்னன்னு அவங்க கொஞ்சம் யோசிக்கணும், எங்கே பேட்டிங் என்ன பண்ண போகிறாருன்னு. அண்ட் rohit தான் லீட் பண்ணுவார். ஏன்னா ஃபார்மில் இருக்காரு ஜஸ்வால், கேஎல் ராகுல்லாம். வழக்கமெல்லாம் கேஎல் ராகுல் தான் கீழே அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா இன்னொரு கேள்வி, அஸ்வின் ஆர் ஜடேஜா யாரையாவது விளையாடுவாங்களா, இல்லை அதே வாஷிங்டன் சுந்தரோட போக போகிறாங்களா? ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆல்ரெடி போன மேட்ச் 2 விக்கெட் இல்லாமல் 42 குரூஷியல் ரன் எடுத்தார், பார்ட்னர்ஷிப் போட்டார் கடைசி எண்டில். அஸ்வினுக்கு வந்து சேனா கண்ட்ரிலேயே கடைசியாக விளையாண்டது எனக்கு தெரிஞ்சு 2022ன்னு நினைக்கிறேன், 2 வருஷம் முன்னாடி, 2.5 வருஷம் ஆக போகுது. ஜனவரி 2022ல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாண்டார் அவர். இதுக்குள்ளே டமால்னு ஒரு குண்டு தூக்கி போட்டார் கியூரேட்டர். அதை பிச்சு ரெடி பண்ணுவார்ல, அவர் போய் கேட்டாங்க, என்னப்பா 36 ஆல் அவுட்டு 37 அவுட்டு இந்த மாதிரி இல்லையா அந்த பிச்சுன்னு. அப்போ சொன்னார், அப்போ பிச்சு ஒன்றும் நல்லா தான் இருந்தது, அது அவங்க பேட்ஸ்மேன் தப்பு, பிச்சுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அண்ட் அவங்க சரியாக விளையாடல அப்படின்னாரு. சரி, இப்போ என்ன குண்டு தூக்கி போட்டாருன்னா, வர வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் டே பயங்கர புயல் அடிக்க போதான். ஆமாம், புயல் அடித்து காற்று பயங்கரமாக அடிச்சு இன்னும் சுத்தம் அந்த பிங்க் பால் விளையாடுறது. அதுவும் வைடுக்கெல்லாம் லெக் சைடு ஒயிட் பால் மாதிரி ஒன் டே T20யில் லெக் சைடில் பீட்டான்ல வைடு. டெஸ்ட் மேட்ச்சில் அப்படி கிடையாது, வைடும் கிடையாது. லெக் சைடில் ஒரு பேட்டு தாட்டி போனால் தான் வைடு. ஸோ அது எப்படி விளையாட போகிறாங்க என்னன்னு பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லை, பார்ப்போம். டக்குன்னு அந்த பிங்க் பாலை பற்றி கொஞ்சம் சொல்லிடலாம். பிங்க் பால் வந்து ரொம்ப வருஷமாக யோசிச்சு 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 கடைசியாக கொஞ்சம் வருஷமாக தான் விளையாட்டு இருக்காங்க பிங்க் பால். அதில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நிறைய மேட்சஸ் விளையாடிருக்காங்க. இது இந்தியா பற்றி நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rohit சர்மா எந்த நம்பரில் விளையாடணும்? பிங்க் பாலை சமாளிச்சிருவோமா? யார் விளையாட போகிறா? போலிங் யார்? ஆகாஷ் தீபா, அஸ்ரத் இவர் ராணா ஒருத்தர், ஹர்ஷித் ராணா அவரா? அதில் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை மேட்ச்சு, அது நான் ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.